தமிழ்நாட்டில் மோடி என்ற மந்திரத்தை விட முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பது மிகப்பெரிய மந்திரமாக உள்ளதாக திருநெல்வேலி தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் தெரிவித்துள்ளார். நெல்லை மத்திய மாவட்ட திமுக அலுவலகத்தில் இந்தியா கூட்டணிக்கான தேர்தல் அலுவலகம் அமைக்கப்பட்டு திறப்பு விழா நடைபெற்றது. இத்திறப்பு விழாவிற்கு நெல்லை கிழக்கு திமுக மாவட்ட செயலாளர் ஆவுடையப்பன், மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளர் TPM Maideenkar ஆகியோர் தலைமை தாங்கி திறந்து வைத்தனர். இந்நிகழ்வில் பேசிய திருநெல்வேலி தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ், பிரதமர் மோடி 4 முறை அல்ல, தமிழகத்திற்கு 40 முறை வந்தாலும் தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது என குறிப்பிட்டார். இதையடுத்து மோடி என்ற தாரக மந்திரத்தை விட வலிமையானதாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மந்திரம் உள்ளதாகவும் ராபர்ட் புரூஸ் உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் நெல்லை பாராளுமன்ற உறுப்பினர் ஞான திரவியம், சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வவாப், மேயர் சரவணன், மாநகர திமுக செயலாளர் சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மேலும் தென்காசி தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் ஜெயபாலன், மாநில வர்த்தக அணி இணைச் செயலாளர் மாலை ராஜா, தேவாலய உபதேசியர்கள் மற்றும் பணியாளர்கள் வாரிய தலைவர் விஜிலா சத்யானந்த் மற்றும் திரளான கூட்டணி கட்சியினர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.